வணக்கம். திருச்சி மக்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி என்னென்னா, புது பஸ் ஸ்டாண்டு பஞ்சப்பூரில் கொண்டு போய் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து கிளம்பி பஞ்சப்பூருக்கு போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து மத்திய பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டராவது இருக்கும். இதுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, டவுன் பஸ் எல்லாமே உள்ளே போயிடுது. இப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து வர பஸ் இருக்குல்ல, அது சுத்தமாகவே உள்ளே வரதே கிடையாது, சிட்டிக்குள்ளேயே கிடையாது, எல்லாமே அவுட்ரு தான். இப்போ நீங்கள் சென்னைக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா, மதுரைக்கு போனாலும், எங்கே போனாலுமே நீங்கள் வெளியே தான் போகணும். அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும். இப்போ தஞ்சாவூருக்கு போனாலும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போய் ஆகணும். போய் அங்கே போய் ஏறினா தான் உண்டு. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வந்து இடைஞ்சலாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பாலத்து வழியாக தான் ஏறி ஆகணும். இந்த சங்கீதா பக்கத்தில் இந்த பாலம் வருது. இந்த பாலத்து வழியாக ஏறினோம்னா இப்படியே போனோம்னா அப்படி இந்த மன்னார்புரம் ரவுண்டானா வரும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸில் தான் போகணும். இல்லை டூ வீலரில் போகிறவங்க அப்படியே டூ வீலரில் போயிட்டே இருக்க வேண்டியது தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். நைட்டில் வந்து ஒருத்தவங்க ட்ராவல் பண்ணணும், ஊருக்கு போகணும், அர்ஜென்ட்டுக்கு ஊருக்கு போகணும் அப்படின்னம்னா இந்த டவுன் பஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். பெண்கள் எல்லாமே போகிறாங்க அப்படின்னா பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு தெரியல. இந்த சைடு பார்த்திங்கன்னா இது ஒன் வே, அப்படியே இந்த சைடு தான் போய் ஆகணும். பஸ்ஸில் போனாலும் சரி, டூ வீலரில் போனாலும் சரி, ஆட்டோவில் போனாலும் சரி, இந்த சைடு தான் போகணும். இந்த பக்கத்து பார்த்திங்கன்னா இது இருக்குது, ரயில்வே போகிற வழி இந்த சைடு போகிறது. ஆனால் நம்ம வந்து இந்த சைடு தான் போகணும். இப்போ இந்த ஒரு இறக்கம் வந்துச்சுல்ல, இங்கிட்டு ஒரு வண்டி கிராஸ் ஆச்சுல்ல, அந்த சைடு போனோம்னா பார்த்திங்கன்னா ரயில்வேக்கு போயிடலாம். ஜங்ஷனுக்கு ரயில்வேக்கு போகிறவங்க போயிடலாம். நம்ம இப்படியே இந்த சைடு இப்படியே போனோம்னா இப்போ மன்னார்புரம் இறக்கம் வரும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷனில் மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வந்துடும். இப்போ நைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எப்போ வேணாலும் வந்து ஏறிக்கலாம், பஸ் ஏறிக்கலாம். இப்போ பஸ்ஸு போவோம், இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். அந்த சைடு பார்த்திங்கன்னா பஞ்சப்பூர் வந்து மிகப்பெரிய ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்குது. அந்த ஏரியாவுக்குள்ளே எப்படி போகிறதுனே தெரியல. நைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தானே போக போக பழகிருங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்று, திருச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த ரவுண்டானா கிட்ட தான் கட் பண்ணி இப்படியே வரணும். இங்கே தான் பார்த்திங்கன்னா எஸ்பி ஆஃபீஸ்லாம் இருக்குது, ரேஸ் கோர்ஸ்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது இந்த சிக்னலில் நின்றுட்டு அப்புறமா ஸ்ட்ரைட்டாக போகணும். நம்ம இந்த சிக்னலுக்கு நேர் எதிர்த்தாப்புல தெரியுது பார்த்திங்களா ஒரு மஞ்சள் கலர் பஸ்ஸு, அந்த பஸ்ஸு ரூட்டில் தான் நம்ம போகணும். அந்த ரூட்டில் போனால் தான் பைபாஸ் ஏற முடியும். இந்த சைடு போனீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸுக்கு போயிடலாம், எஸ்பி ஆஃபீஸு ரேஸ் கோர்ஸ் போயிடலாம். இந்த ஆட்டோலாம் போகுது, சிக்னல் போட்டிருக்காங்க, போட்டோம். ஆனால் நமக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு தான் கொஞ்சம் நைட்டில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, டிராஃபிக்கு அதிகமாக இருக்கும், எப்படி கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், பயம் இருக்கும். இந்த வந்துருச்சா பஞ்சப்பூர், இதுதான் வந்து பைபாஸ். இப்போ இந்த ரோடு கட் ஆகுதுல்ல லெஃப்ட் சைடில், இது வந்து வந்து கேகே நகருக்கு போகிற bus, KK Nagar, LIC colony இந்த சைடு போகிறது. அதனால் அந்த சைடு கட் பண்ணாமல் நேராக ஸ்ட்ரெயிட்டாக ஏறிட வேண்டியதான். இது நேர் பைபாஸ். இந்த இதில் போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பஞ்சப்பூர் தான் அடுத்து நெக்ஸ்ட்டு. குறைஞ்சது மத்திய பேருந்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஆக வருங்க. ரொம்ப தூரங்க. இது வந்து பழகணும். பழக்காத வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம்தான் அப்படின்னு தான் தோணுது. இதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இப்படியே உள்ளே பூந்துட வேண்டியதுதான். வண்டியை போட்டாச்சு, உள்ளே போயாச்சு. பார்த்திங்கன்னா ஆட்டோ, டூ வீலர் எதுவுமே உள்ளே போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திடுறாங்க. அந்த பாருங்கள், இப்போ இந்த சைடு வந்தோம்னா பஸ் ஸ்டாண்டுங்க சூப்பராக இருக்குது. பெரிய பஸ் ஸ்டாண்டு நல்லா இருக்குது. பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனால் சுற்றி வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா மக்கள் நடமாட்டமே இல்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது. என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏதோ ஒரு இது இருக்கணும்ல. இப்போ பெருசாக வந்து ஹோட்டல், டீ கடை இதெல்லாம் பெருசாக இன்னும் வர ஆரம்பிக்கலை. ஆனால் ஏசி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ டூ வீலரில் வந்ததுக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா உட்காந்தோம்னா அப்படியே ஏசியில் குளு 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 குளுன்னு இருக்குது. நல்லா தான் இருக்குது. என்ன பண்ண முடியும், இவ்வளோ தூரம் வரணுமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெளியூருக்கு போனால் வந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த பாருங்க, உள்ளே ஏகப்பட்ட கடைகள் இன்னும் சேல்ஸ் ஆகலை. என்ன 25 லட்ச ரூபா கேட்குறாங்களாம். அட்வான்ஸ் அப்படியே இருக்குமா? ஆனால் கடைக்கு மாதம் குறைஞ்சது 35, 35,000 40,000 அப்படின்னு சொல்கிறாங்க. இது இருக்குது, சும்மா ஜொயின்னு போடலாம். லிஃப்ட் இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா கழிவறைகள் வந்து நிறைய கட்டி விட்ருக்காங்க, அங்கங்கே கட்டி விட்ருக்காங்க. ஏசிங்க, ஃபுல் ஏசி. சுட சுட வடையை சுட்டு போடுறானுங்க. அந்த ஏசியில் ஜில்லுன்னு ஆகிடுதுங்க கொஞ்ச நேரத்துலையே. அந்த மாதிரி வந்து கட்டி விட்ருக்குறானுங்க. பரவாயில்ல, நல்லா எல்லாமே. பஸ் ஸ்டாண்டை பார்த்தா பெரிய பஸ் ஸ்டாண்டு, எவ்வளோ கும்பல் இருந்தாலும் தாங்கும் போல் இருக்குது. ஆனால் என்ன பண்ணணும்னா அந்தந்த பஸ்ஸுகளை வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஏற்பாடை, இந்த பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம். ஆனால் என்ன சொல்கிறாங்க திமுக தரப்பில் அமைச்சர் நேரெல்லாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து பழகிடுங்க இப்போதைக்கு அப்படி தான். நீங்கள் சென்னையெல்லாம் பார்த்துக்கிங்களேன், தஞ்சாவூர்லாம் புது பஸ் ஸ்டாண்டு போட்டாங்க. எங்கே அவுட்டரில் தானே போட்டாங்க. சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதே போல் தான் இதை சொல்லுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எல்லாமே பழகிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பஸ் ஸ்டாண்டு பரவாயில்லைங்க, ஃபுல் ஏசிங்க. இதெல்லாம் பயங்கரமாக ஏசி. ஆனால் அங்கே நிறைய சேர் போட்டு வச்சுருக்குறாங்க. அழகாக அந்த சேரில் போய் உட்காந்துக்க வேண்டியது தான் ஜாலியாக. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் உட்கார முடியாது. செக்யூரிட்டிலாம் நிறையா போட்டிருக்காங்க. டூ வீலருக்கு தனி பார்க்கிங் போட்டிருக்காங்க, காருக்கு ஃபோர் வீலருக்கு தனி பார்க்கிங் போட்டிருக்கிறாங்க. ஆட்டோலாம் உள்ளே பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நுழைய முடியாது. இன்னும் ஆட்டோ ஸ்டாண்டெலாம் உருவாகலை. ஆனால் எல்லா இடத்துலையும் செக்யூரிட்டி நிறையா போட்டு வச்சுருக்குறாங்க. பாதுகாப்புங்கிறது நல்லா தான் இருக்குது. நைட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா பஸ் ஸ்டாண்டு வந்து நல்ல பஸ் ஸ்டாண்டு தான், பெரிய பஸ் ஸ்டாண்டு தான், எல்லாமே சௌகரியங்கள்லாம் நிறையா இருக்குது. என்ன பண்ணுறது? ஆனால் அந்தந்த இதுக்கு வந்து நம்ம எங்கேயுமே தேட வேண்டியதே இல்லைங்க. அங்கங்கே பெரிய இந்த பாருங்கள் டிஜிட்டல் போர்டு வச்சிடுறாங்க. நீங்கள் எந்த பஸ்ஸுக்கு போகணுமோ அந்த பஸ்ஸுக்கு இந்த போர்டை பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான் அப்படியே. அப்படி அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ஒவ்வொரு இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு இது ஆள் போட்டு வச்சுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் என்கொயரி பண்ணால் கூட அவங்க சொல்லிடுறாங்க எந்த பஸ்ஸு எந்த டயத்தில் எங்கே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுறாங்க. தடுமாற வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் கிராமத்துக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தடுமாறி போயிடுவாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லி. இப்போ சிட்டிக்குள்ளே வரணும் அப்படின்னம்னா நீங்கள் 2 பஸ்ஸு மாதிரி தான் வரணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இப்படியே நம்ம வந்து படிக்கட்டில் ஏறிடலாம். படிக்கட்டில் ஏறி மேலே போயிடலாம். இப்போ லோக்கல் பஸ்ஸுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு வச்சிங்களேன், லிஃப்ட் இருக்குது, இந்த இது இருக்குது, இது ரெண்டுலேயுமே ஏறி மேலே வந்துடலாம். மேலே வந்துட்டு அங்கே வந்தோடனே தான் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான டவுன் பஸ், சிட்டிக்குள்ளே வர்றதுக்கான டவுன் பஸ் எல்லாமே அங்கே வந்து நின்றுது. நல்லா விசாலமாக கட்டிருக்காங்க, முதல் மாடியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பஸ் ஸ்டாண்டு இது லோக்கல் பஸ்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாடியை ஒதுக்கிட்டாங்க. மாடியில் ஏறி வந்தோம்னா கீழே வந்து ஏதாவது வெளியூர்லேருந்து வர்றோம் அப்படின்னம்னா கீழே இறங்கி அப்படியே மாடி படிக்கட்டுலையோ இல்லை இதுலேயோ ஏறி மேலே வந்துட்டோம் அப்படின்னம்னா ஃபுல்லாக லோக்கல் பஸ்ஸு தான். இதுதான் லோக்கல் பஸ் நிற்கிற இடங்கள் தான் இது எல்லாமே. விராலிமலை கூட பஸ் இருக்குது பாருங்கள், இங்கேருந்து லோக்கல் பஸ்ஸு. அந்த அளவுக்கு வந்து எல்லா பஸ்ஸுமே இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் 2 பஸ்ஸும் மாறணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் பஞ்சப்பூர் அப்படிங்கிறது தள்ளி இருக்குங்க, பொட்டல் காடுங்க அது. அந்த காட்டுக்குள்ளே போய் பஸ் ஸ்டாண்டை கட்டி வச்சுட்டு வேறு எப்படி சிட்டியில் டிராஃபிக் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும். பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டலை மூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் சேல்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டென்ஷன், கோபம் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. இந்த பஸ் ஸ்டாண்டில் பெருசாக ஒன்றும் ஹோட்டல்லாம் இல்லைங்க. ஒரு வடை 10 ரூபா, ஒரு டீ 12 ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. மேலேருந்து பார்த்தோன்னு வச்சுங்களேன் சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். மேலே டவுன் பஸ்ஸுக்கு வந்தீங்கன்னா அப்படியே பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு இந்த ரோடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த பஸ்ஸாக தான் இருக்கும். சிதம்பரம் நான்.